Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம அகோபிலம் நவ நரசிம்மர் தரிசனத்துக்கு கிளம்பியாச்சு. இங்கே கோயம்பேட்டில் தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அகோபிலம் நவ நரசிம்மர் தரிசனம் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன், கை கூடவே இல்லை. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கை கூடி இருக்குது. நம்ம காஞ்சி பாலாமணி ட்ராவல்ஸ் இவங்க மூலமாக தான் இந்த பயணத்தை துவங்கியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ராவலை முழுக்க என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு அற்புதமான திவ்ய தேசம். கண்டிப்பாக எல்லா திவ்ய தேசங்கள் போகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். போகணும்னு நினச்சாலும் உடனே போயிடலாம். ஆனால் நம்ம இந்த நரசிம்மரை தரிசிக்கணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நரசிம்மர் அங்கே கூப்பிட்டா தான் போக முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ட்ராவல் ஆரம்பித்ததுலேருந்து அங்கே போய் தரிசனம் பண்ணும்போது தான் அதை உணர முடிஞ்சது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஊர் தான் அகோபிலம். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்களை போக்கக்கூடிய நவ நரசிம்மரை தான் நம்ம இங்கே தரிசிக்கிறோம். ஸ்ரீ வராக நரசிம்மர், ஸ்ரீ மாலோல நரசிம்மர், ஸ்ரீ யோகானந்த நரசிம்மர், ஸ்ரீ காரஞ்ச நரசிம்மர். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீ சத்ரவட நரசிம்மர், ஸ்ரீ பாவன நரசிம்மர், ஸ்ரீ பார்கவ நரசிம்மர், ஸ்ரீ ஜுவாலா நரசிம்மர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய தூண் ஒன்று பார்ப்போம். அதில் தான் நரசிம்மர் அந்த தூணை பிளந்துட்டு வந்தாருன்ட்டு ரொம்ப உச்சியில் போனால் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த பயணத்தை என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் டிஜிட்டலாக. இதை வீடியோ பார்த்தோன்னே கண்டிப்பாக இங்கே போய் நம்மளும் தரிசிக்கணுன்ற ஆசை ஒவ்வொருத்தருக்கும் வரும். ஸோ பேசிகிட்டே இப்போ நம்ம கோயம்பேட்டிலேருந்து கிளம்பியாச்சு. காஞ்சி பாலாமணி ட்ராவல்ஸ் அவங்களோட வீடு காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம நைட்டு டிஃபன் பார்த்திங்கன்னா சாம்பார் இட்லி ரெடியாக இருந்தது. சூடாக சூடாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மளிகை பொருட்கள், அடுத்தது இந்த சமைக்கிறதுக்கான பாத்திரங்கள் எல்லாம் இப்போ ஏற்ற துவங்கிட்டாங்க. நம்ம ஹோம் ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு பொழுது இதை மாதிரி ட்ராவல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக நல்ல வகையான உணவுகள் சாப்பிட்லாம். வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றது ஒத்துக்காது. இதனாலேயே நிறைய பேர் வெளியில் பயணம் செய்ய மாட்டாங்க. ஹோம் ஃபுட் இது மாதிரி கிடைக்குதுன்னும் போது கண்டிப்பாக நிறைய இடங்களை சுற்றி பார்க்கலாம். ஸோ காஞ்சிபுரத்தில் காலை வச்சுட்டு அடுத்தது பயணத்தை துவங்கியாச்சு. நைட் ட்ராவல்ன்றதால அடிக்கடி பார்த்திங்கன்னா டீ குடிக்கிறதுக்கு எல்லோரும் கீழே இறங்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம 12 மணிக்கு இறங்கின இடம் தான் திருத்தணி. ரொம்பவே நல்லா இருந்தது டீ இந்த இடத்துல. எப்பயுமே பயணம் செய்யும்பொழுது நம்ம வெளியில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு போகிறது ஒரு ரகம், ஏறின உடனே தூக்கம் போடுறது ஒரு ரகம். இப்போ நான் எல்லாம் வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். திருத்தணி மலை ரொம்ப அழகாக இருக்குது இங்கேருந்து பார்க்கும்பொழுது. அடுத்தபடி ஒரு 2 மணி போல் நாகலாபுரம் இந்த இடத்துல ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பகல் நேர பயணம் அது பார்த்திங்கன்னா இயற்கையை ரசித்தபடி இருக்கும். ஆனால் இந்த இரவு நேர பயணம்ன்றது இப்போ தான் நான் முதன்முறையாக செய்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு புது அனுபவம் தான். நெடுஞ்சாலை ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது கடப்பாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பிரிசன். ரொம்பவே அமைதிமயமாக இருந்தது. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருந்தது. நல்ல ஏலக்காய் இஞ்சி போட்டு சூப்பரான ஒரு டீ இருந்தது. அதை குடிச்சிட்டு அடுத்தது நாங்கள் கிளம்ப துவங்கிட்டோம். கர்னூல் வந்த உடனே கொஞ்சம் பனிமூட்டமாகவே இருந்தது. அடுத்தது நம்ம பார்க்குறது அல்லகட்டா. ட்ரெயினில் வரவங்க கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கடப்பாவில் இறங்கிட்டு இங்கே அல்லகட்டாவுக்கு ஒரு பஸ்ஸில் வந்துட்டு திருப்பி இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி இதை மாதிரி தான் அகோபிலம் வர முடியும்.
ஜெய் ஆஞ்சநேயா,
இப்போ நம்ம வந்த நெடுஞ்சாலையில் வலது கை பக்கம் திருப்பும் பொழுது அகோபிலம் செய்கிறதுக்கான பாதை வந்துடும்.
ஜெய் ஆஞ்சநேயா.
இந்த பாதை நெடுக நம்ம போகும்பொழுது அகோபிலம் வர துவங்கியாச்சு. ரொம்பவே பனிமூட்டமாக இருந்ததால் ரொம்ப இந்த இயற்கை காட்சிகள் அழகாக இருந்தது. அதை தான் ரசித்தபடி வந்துட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த மார்கழி குளிரில். முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த சூரியன் அந்த பனிக்குள்ளேருந்து எழுந்து வர அந்த காட்சி ரொம்பவே அருமையாக இருந்தது. போகிற வழியெல்லாம் நிறைய அம்மன் ஆலயங்களும் பார்த்திங்கன்னா இந்த நெடுஞ்சாலை முழுக்கவே இருந்தது. கம்பு, மஞ்சள், வேர்க்கடலை, கரும்பு இதை மாதிரி நிறைய பயிர்கள் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா பயிரிட்டு இருந்தாங்க. முக்கியமாக பார்க்கும் பொழுது நெல் கதிர்கள் ரொம்ப அழகாக இருந்தது, பச்சை பசேல்னு சொல்லிட்டு. சென்னையிலேருந்து கடப்பா ஒரு ரயில் பயணம். ரயிலில் முடித்த பிறகு அடுத்தது அலகட்டா ஒரு பஸ் பயணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ பயணம். இதை தவிர்க்கணுன்னும் பொழுது நம்ம நேரடியாக ஒரே பேருந்து மூலமாக இதை மாதிரி ப்ரைவேட்டாக வரும்பொழுது அடிக்கடி நம்ம பேருந்துகளில் ஏறி இறங்குறது, ஆட்டோ ஏறுறது, பஸ் ஏறுறது, ட்ரெயின் ஏறுறது அந்த கஷ்டம் இருக்காது. ஸோ இதை மாதிரி வர்றது நமக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயந்தான். நீங்கள் பார்க்குற இந்த இடம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கம்பு, சோளம் எல்லாமே ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த காட்சி தான் பனிக்குள்ளேருந்து இந்த சூரியன் அப்படியே வெளியில் எழுந்து வர காட்சி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சூரியன் எப்பயுமே மஞ்சள் நிறத்தில் வரும். பனிக்குள்ளே மூழ்கி எழுந்து வந்ததால் நல்லா அழகாக பார்த்திங்கன்னா நிலா மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் ஹோட்டலில் ரூம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வசதியாக இருந்தது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரூம் தான் எங்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஸோ இதை மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வசதியாக இருந்தது. முக்கியமாக இந்த மார்கழியில் குளிக்கிறதுக்கு நமக்கு ஹீட்டரும் இருந்தது, தண்ணியும் இருந்தது. ஸோ இப்போ பயணம் பண்ணி வந்ததுக்காக உடனே குளிச்சுட்டு நம்ம கீழே போனோன்னா நமக்கு சுட சுட டிஃபன் ரெடியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நம்ம கிளம்ப போகிற ஆலயங்கள் 2 ஆலயங்கள்.
பயண களைப்பு தீரத்துக்காக நல்லா சுடு தண்ணியில் நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு அடுத்தது நம்ம மேக்கப் பண்ணிவிட்டு கீழே போயிட்டு ஜீப்பில் ஏறி ஒரு பயணம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக வந்த களைப்பு தீர்றதுக்கு இதை மாதிரி ஒரு சுடுதண்ணியில் ஒரு குளியலை போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே போகணுன்னு தான் அடுத்த பயணத்துக்கு நம்ம தயாராக முடியும். அதற்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொருத்தமாகவே இருந்தது. இப்போ நம்ம கீழே போயிட்டு பார்கவ நரசிம்மர், பாவன நரசிம்மர் தரிசனம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இந்த ரெண்டு நரசிம்மர் தரிசனம் பார்க்குறோம் பாருங்கள், இதுவே இன்றைக்கி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா பயணமும் அவ்வளோ கடுமையான பயணம்தான். பஸ்ஸில் பேசிட்டு வந்ததால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயாச்சு. எல்லாரும் கிளம்பி கீழே வந்த உடனே குரூப் ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது டிஃபனை சாப்பிட்டுட்டு நம்ம இன்றைக்கி ரெண்டு நரசிம்மர் தரிசிக்க போகிறோம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அகோபிலம்ல இருக்க ஒரு 9 நரசிம்மரை தான் பார்க்க போறோம்.
வாங்க சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம ஜீப்பை பிடிச்சி கிளம்புவோம்.
வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க.
இன்றைக்கி டிஃபன் பார்த்திங்கன்னா பொங்கல் செய்திருந்தாங்க. ஸோ என்னோடய ஃபேவரட்டான பொங்கல் சாம்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேர்க்கடலை சட்னி, அதுவும் நல்லா இருந்தது. சுட சுட ஒரு பைனாப்பிள் கேசரி சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன, இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் குரூப் குரூப்பாக எடுத்துகிட்டு ஜீப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஜீப்பில் பார்த்திங்கன்னா 6 நபர்கள் போகலாம். 3500 ரூபா. இதை பகிர்ந்துட்டு 6 6 பேராக நம்ம பயணத்தை துவங்கணும். இந்த பயணம் ஒரே ஒரு வீலில் கூட இந்த ஜீப்பு போகும், 2 வீலில் ஜீப்பு போகும் அப்படின்ட்டு இங்கே பாலமணி ட்ராவல்ஸை சார்ந்த மணிகண்டன் அவர்கள் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அடுத்த பயணத்தில் நம்ம எப்படி இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம், வரலாறு என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வர வீடியோஸை பார்க்கணுன்னும் பொழுது மறக்காமல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு பின்னாடி பார்க்குற இந்த ஆலயம் பாவன நரசிம்மர், மிகப்பெரிய வரலாறு இருக்குது. தனி பதிவையும் பார்க்கலாம். இப்போ நான் படி ஏறி வரேன் பாருங்கள், கோல் எடுத்துட்டு. இது பார்கவ நரசிம்மர். இந்த ஆலயத்துக்கும் தனி வரலாறு இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கூட்டிக்கிச்சு அந்த அம்மா.
500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் பார்க்காதவங்க பாருங்கள்.
రోడ్డు మంచిది కదా ఉండి అప్పుడే పోసాలి.
రాళ్ళల్లోనే మా బాగా వెళ్ళేది ఇవి.
రాళ్ళు ఉండితేనే బాగా పోనా?
ఫారెస్ట్ లో మొత్తం రాళ్ళే కదా.
ఇప్పుడు రాళ్ళు వేస్తే బాగా పో, మంచి రోడ్డుగా ఉండితే బాగా పోదు.
భలే వాళ్ళు ఒక్క నిమిషం ఉంటే ఫారెస్ట్ లోకి వెళ్తాము, అప్పుడు చూడండి.
కరెక్టా? బాగా రాయి ఉండితే బాగా పో. సూపర్, మంచి రోడ్డు.
రాయిలో వెళ్ళి వెళ్ళి వీళ్ళు షేక్ అయింటాయి అంతే.
దానించి ఇప్పుడు రాక్ల బాగా ఓడే, ఈ రోడ్ల బాగా ఓడదు. కరెక్ట్. ஆமா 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 ஆமா. ஒரு பிரெக்னன்ட் லேடியை ஏத்தணும்னா இறங்கும் போது எப்படியும் டெலிவரி ஆயிடும்.
అయిపోయింది.
చెక్ పోస్ట్ వచ్చింది.
அச்சா கேசவா, இதுல ஓட வேறயா? நாராயணா கேசவ மாதவ மதுசூதனா.